Sponsor by Buymote e shopping. Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது ரியா கோழி. ரியா கோழி என்பது பறவை இனத்தின் ஒரு குழு ஆகும். இவை இந்த வீடியோவில் பார்க்குறோம்ல, இந்த இவன் தென் அமெரிக்காவிலிருந்து வந்தவை. இவை வந்து பார்ப்பதற்கு ஈமுக்கோழி, தீக்கோழி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி தோன்றும். ஆனால் இதன் பெயர் வந்து ரியா கோழி. இதன் பிறப்பிடம் வந்து தென் அமெரிக்கா. இதனுடைய உயரம் வந்து ஐந்து அடி உயரமும் அறுபது முதல் நூறு பவுண்டு வரை எடை உள்ளதாக இருக்கும் பார்ப்பதற்கு. இவனுடைய இதனுடைய இறைச்சி வந்து இவை இறைச்சிக்காக வளர்க்கப்படுகின்றன. இறைச்சி மாட்டு இறைச்சியை போன்று சுவையாக இருக்கும். ஆனால் குறைந்த கொழுப்பை கொண்டிருக்கும். ரியா கோழிகள் விவசாய பண்ணையில் வளர்க்கப்படுகின்றன. மேலும் அமெரிக்காவின் மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள இடத்தில் இந்த கோழி பறக்க முடியாது, ஆனால் மிக வேகமாக ஓடக்கூடியவை. நான் இரண்டு நிறங்களில் உள்ளன. ஒன்று சாம்பல் கருப்பு கலந்தும் இந்த வீடியோவில் தோன்றுகிறது வெள்ளை நிறத்திலும். இது வந்து கருப்பு நிறத்தில் உள்ளது. பாருங்க, இதனுடைய கால் எவ்வளவு நீளமாகவும் கழுத்து நீளமாக உள்ளது என்று பாருங்கள். இவள் இதன் எடை அதிகமாக இருப்பதனால் இதனால் பறக்க முடியாது. ஆனால் இதனால் வேகமாக ஓட முடியும். இது அரிதானதனால் பிடித்து உயிரியல் பூங்காவில் வளர்க்கப்படுகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக வீடியோவை பாருங்கள். Okay friends, thank you.